நைட்டே ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன பண்ணுற விஷ்ணு?
பலூன் ஒட்டுனுக்குறேன் பாத்தியா?
பார்த்தேன். எதுக்காக இதெல்லாம்?
இதனாவா? பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் குழந்தைக்கு.
பேர் வைக்கிற ஃபங்க்ஷனா? என்ன வேக பயிற்சியாக தமிழில் வேலை செஞ்சுக்கிறான். நிறைய பண்ணிட்டீங்க போலியா, இன்னும் பண்ணணுமா?
இன்னும் பண்ணணும், டெக்கரேஷன் தான்.
ஃபைனலாக நாங்கள் காட்டுறோம், வீட்லேயே நாங்கள் பண்ணுறோம். நாளைக்கு காலையில் வந்து ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறமா வந்து சாப்பாடெலாம் போடுறதுக்கு சேர்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் வந்து நைட்டே வந்துச்சு.
என்னப்பா குழந்தைக்கு?
ஆமாம், ஃபங்க்ஷன் ரெடியாக வரும்.
ம்.
மேக்கப் பண்ணிட்டு
என்ன குழந்தை ரெடி ஆகிடுமா சீக்கிரமா?
பெரிய குழந்தை ரெடி பண்ணிட்டு அப்புறம் சின்ன குழந்தை.
ஆஹா, ரொம்ப பெரிய குழந்தையா இருக்கு போல.
காட்டு, ஒன்று காட்டுறேன்.
கண்ணாடி பாரு.
ஆஹா, உங்களுக்கு ஃபுல்லாக மேக்கப் போட்டு காட்டுறோம்.
வெளில டெக்கரேஷன்லாம் ஒரு கிளிப்ஸ் காட்டு வந்துரு.
ஆ.
வீட்லேயே வந்து சிம்பிளாக டெக்கரேஷன்லாம் நாங்களே வந்து பண்ணிட்டோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
முடிக்கு வேக வச்சிட்ருக்கேன்.
சாம்பிராணி புகை போடுறோம். அம்மா போட்டுனுக்குறாங்க சாம்பிராணி புகை, அப்புறம் தலைவலி வராதுன்னு.
என்னம்மா வீட்டில் ஃபங்க்ஷனு?
எங்கள் பேரனுக்கு பேர் வைக்கிறோம்.
ம்.
அதனால வந்து தீட்டு எடுக்கிற ஃபங்க்ஷன் அது.
ஃபஸ்ட்டு நீங்கள் தலை குளிச்சோம், delivery ஆகிட்டு.
ஃபஸ்ட்டு தலை குளிச்சுட்டு சாம்பிராணி புகை, பூண்டு தோல் நல்லா போட்டோம்னா ஈரம் இதுவாகும்.
ம்.
அதனால போடுறோம்ப்பா. இப்போ வந்து அதை பொட்டு வச்சுங்கிறேன்.
அதை பாருங்க, பொட்டுலாம் வச்சுருக்குறாங்க.
அதை நான் வாரேன்
எல்லா வேலையும் எனக்கு சீக்கிரமாக நடந்துன்னு இருக்கு.
சித்தி, உன்னோட கருத்து?
போய் வீட்டுக்கு போயிட்டு நான்
வீட்டுக்கெல்லாம் போட போயிட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணுறோம் காட்டுறோம் வாங்க.
ம். ம்.
எல்லோரும் சாமி ரூமில் போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து ஒரு கூடை மாதிரி வச்சுருவாங்க, அன்னக்கூடையில் வைப்பாங்க. அது வந்து கல்யாண புடவை இருக்குல்ல, அது போட்டு அது மேலே வந்து பாப்பாவை போட்டு காதில் வந்து குலதெய்வம் பேர்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பேர் வைக்க போகிறோமோ அந்த பேர் வந்து சொல்லுவாங்க.
சாமி பேர் சொல்லுங்க, மூணு தடவை காதுல சொல்லுங்க.
உங்க குலதெய்வம் பேர் சொல்லுங்க.
பொன்னியப்பன் பொன்னியப்பன் பொன்னியப்பன்.
ஒரு காதுல சொல்லுங்க.
தெரியல அவங்களுக்கு, ரெண்டு காதுலயும் சொல்றாங்க.
மூணு தடவை சும்மா சாமிக்கு வாயில் வச்சு விடுங்க.
சும்மா லைட்டா.
சும்மா சாமித்துக்கு
ஏய், சக்கரை தண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இருமல் வராது கோயிலுக்கு. தாய்.
போதும்.
ஆ ஆ போதும் போதும், ஏந்துங்க.
தொடங்க.
அப்புறம் பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
தக்ஷித் தக்ஷித் தக்ஷித்.
தக்ஷிதா.
அது இந்த காதுக்கு சொல்லிக்கலாம்ல. வாங்கப்பா.
அவங்களும் லைட்டா ஸ்பூனு மட்டும் வச்சு வச்சு
சும்மா வாயில ஸ்பூனு மட்டும் வச்சிடணும். ஒருத்தர் ஒருத்தா.
அவங்க தான் மாப்பிள்ளை.
ஆ, அவ்வளோதான், போதும். வா விஷ்ணு.
அவங்க தான்
தக்ஷுக்குட்டி தக்ஷுக்குட்டி தக்ஷி.
கண்ணா புள்ள பேரு கூட தக்ஷித் தான்.
எனக்கு நான்
இந்த காதுல
அவன் தர்ஷித் அவன் பேரு. இது வந்து டக்ஷன்.
ஆ
தக்ஷித்.
ம்.
பொன்னியப்பன் பொன்னியப்பன் பொன்னியப்பன்.
பொன்னியப்பன் பொன்னியப்பன் பொன்னியப்பன். குடுறி சும்மா சாமித்துக்கு.
தக்ஷித் சொல்லு.
சும்மா லைட்டாக.
பொன்னியப்பன் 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 செலா டக்ஷி இந்த குரு. டே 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 என்னன்னு பார்க்குறான். எல்லாம் இனிப்பு வைக்கிறாங்க.
அதெல்லாம் ஸ்பூன்ல நல்லா ஊட்டிப்பான் போல இருக்கு.
தக்ஷித் தக்ஷித்
ஒரு துணியில தொடைங்க.
என்னடா செல்லா செல்லா செல்லக்குட்டி
என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல
ஓடு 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 ஓடு.
அமலே அமலே அமலே.
ஆ சொல்லிச்சுல ஊட்டி.
சொல்லிட்டியா?
ம்.
கார்த்தி சொல்லுப்பா.
டேய்,
சஞ்சய்ங்க.
சஞ்சய் சஞ்சய் குலதெய்வம் பேர் சொல்லு.
பொன்னியப்பன் பொன்னியப்பன் பொன்னியப்பன்.
அந்த காலத்துல தர்ச்சித் தர்ச்சிதா.
தக்ஷித் தக்ஷித்.
அது வானாந்து எத்தனை முறை சொல்லி சொல்லி கேக்குறான் அவன்.
அவர் தச்சு.
அதை வச்சு உட்காந்துருங்க. ஆமா, கணக்கு இதுதான்.
ஆமாம், உட்காருங்க.
உட்காரு. முடியுமா? சேர் எதனா போட்டுக்கிறியா? ஆப்ரேஷனா?
ம்.
சேர் எதனா போட்டுக்கிறியா?
இது வேணா தலை எந்த பக்கம் வைக்கணும் அவனை?
ஏன்னா ரொம்ப நேரம் கால் மடக்கி உட்காரக்கூடாது.
அதை கரெக்டாக நான் தெற்கு சைடு வடக்கு சைடு திருப்பிக்கப்பா.
அந்த பக்கம். ஆமா,
அப்படி வச்சுக்கோ. ஆ, பார்த்து பார்த்து தலை தான் மெயின்.
பாத்து பாத்து பத்திரம். மகாகணபதி அனுகிரகதாம் சித்திரஸ்து. சதமானன் பவதி சதாய புருஷஸ்ய வேந்திரிய ஆயுஷ்தவேந்திரியே பிரதிதிஷ்டதி தீர்க்கமாயுः. அர்யம் நிதாய.
ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் சாமி ரூமில் வந்து சாமிலாம் கும்பிட்டு அந்த கூடையில் போட்டு நாங்களே வந்து பேர்லாம் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஐயர்லாம் வந்து பாப்பாக்குன்னு வந்து ஹோமம்லாம் வளர்த்தி பூஜைலாம் வந்து பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாகவே அதெல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. இது வந்து தீட்டு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படி சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள்.
சதமானன் பையன் வந்திருக்காருல்ல, சேர்ந்து கொடுங்க. சதமானன் பவதி சதாய புருஷஸ்ய வேந்திரிய ஆயுஷ்தவேந்திரியே பிரதிதிஷ்டதி தீர்க்கமாயுः. ஓம் மா குழந்தைக்கு துணி மாத்திருமா.
ஆ
பாணிப்யாம் பரிபூர்ணரக்தஷடகம் ரக்தோத்பலம் விப்ரதி சௌம்யாம் தஜே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்லம்போதராய ஏகதன்.
ஆமாம், உட்காருங்க அப்படி மேலே அழகாக உட்காருங்க, டைம் ஆகும்ல.
ஓம் கண.
இந்த பூஜைலாம் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த ஹோமெல்லாம் வளர்த்தும் போது வந்து பாப்பா வந்து உள்ளே கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து புகையில இருந்தால் பாப்பாவுக்கு வந்து ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு ரூமில் படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் பாப்பா இருந்தாங்க. அவங்க இருக்கும்போதே வந்து ஒரு சில இது சாங்கியம் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்கள ரூமில் படுக்க வச்சுட்டு நாங்கள் வரைக்கும் இந்த பூஜைலாம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. நிறைய வந்து பாப்பாக்காக அந்த மந்திரம் அதெல்லாம் வந்து சொல்லி அவங்க பேர்லாம் வந்து சொல்லி ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வம் பேர்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க பேர்லாம் சொல்லி பாப்பா பேர்லாம் சொல்லி எல்லாம் வந்து பண்ணாங்க. இதை வந்து பண்ணுறது வந்து பாப்பாவுக்கு ரொம்ப நல்லது அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பாப்பா name வந்து என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தக்ஷித்துன்னு வச்சுருக்கோம். நாங்கள் அந்த நிறைய லெட்டர்லாம் வந்து தேடி பார்த்தோம். நிறைய வந்து செட் ஆச்சு. நீங்கள் சொன்ன பேர்லாம் பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்தது. அதில் ஒன்று வச்சுருக்கோம்.
அகால மிருத்யுகரணம் நிவாரய சர்வவியாதி நிகர்தய சர்வதோஷான் நிகர்தய சர்வசத்ருன் நிகர்தய நிகர்தய.
மேக்கப்லாம் போதே ஒரு கோடு ரெண்டு கோடு ஆயிடுச்சு.
ஓம். இப்பதான் தீட்டு கழியும். இந்தாங்க ஐயா.
பார்த்துன்னு தான் நான் எங்க மேல தெளி சாமி எங்களுக்கு.
இவங்க தான் பொண்ணுடைய அம்மா, அவங்க மாப்பிள்ளையுடைய அம்மா. சரி பார்த்துங்க போங்க.
ஐயோ சொல்றாரு.
மூஞ்சி அடிக்காது.
அப்படியே ஊத்தி விடு.
பொன்னி அம்மன், பொன்னப்பன்னு வை.
பொன்னி அப்பன்
பொன்னியப்பன் சொல்லு, மூணு தடவை கூப்பிடலாம்.
ஆமா.
சும்மா மோதிரம் மோதிரம் வந்துச்சா?
நாக்கு வை. மோதிர வரல, இந்த வரல.
மோதிரம் வரல.
இந்த பொன்னியப்பன் பொன்னியப்பன் சொல்லு.
ஆ.
சொல்லு.
பொன்னியப்பன்.
இந்தாம்மா விளையாடுங்க.
ஆ ஆ
ம், எழுதிட்டியா? இந்தாம்மா, இப்போ கோல்டு மோதிரம் கொடுக்கோம்.
ஆ
நீ தான் பிடிக்கணும், உட்காரு.
உட்காருமா.
இதுக்காக தரோம்.
பிடிச்சிக்கா, நல்லா உட்காந்து பிடிச்சிக்கா.
வாங்கி கூட பாரு,
நீ பிடிக்கணும், அவங்க எழுதணும். கிட்ட நல்லா கிட்டக்க வந்துரு.
சாங்கி இருக்குது.
ஆ ஆமா, இந்தாம்மா, குழந்தையோட கையை பிடிச்சி எழுது.
சாங்கி உள்ள இருக்குது பேர் வீட்டில்.
இது திறந்து விட்டு
ஆ ரொம்ப
பையன் தானே?
பொன்னி அப்பனே எழுதுங்க.
பொன்னியப்பன்.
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 கழுத்தை விட்டுருமா, கழுத்தெல்லாம் தூக்காது, கழுத்தை விட்டுரு.
3 தரம். இப்ப குழந்தையோட பேர் என்ன?
தக்ஷித்.
தக்ஷித். தக்ஷித் நாமதையஸ்ய பூச நட்சத்திரம் தானே? புஷ்யா நட்சத்திரே கட்கடகராசோ ஜாதஸ்ய யோ பிரம்மா பிரம்மண உச்சஹார பிராணை சிரகிருத்திவாசா பினாஹி ஈசான தேவ ஆயுர்ததாது காத்யாயன்ய சர்வயோன்ய சகஸ்ரசோ ஆன்சர் சகஸ்ரசோ விஸ்வரூப விரூப சசுன்னவ சபதய பிரம்மதேவாய நமஹ. அந்த காதை மூடிக்கிட்டு தக்ஷித் சொல்லு.
இந்த காதை மூடிக்கணும்.
இந்த காதை முடிக்கணும் தானே சொல்லு.
இந்த காதை மூடிட்டு இந்த காதுல சொல்லு.
ஆமா, வலது காது.
இந்த காதுல சொல்லு.
ஆ ரைட், ஓகே. இப்போ நீ சொல்லுப்பா. பொன்னியப்பன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தான் தக்ஷித். இந்தா தேன் எடுத்து வை வாயில சொல்லிட்டு, ரெண்டு பேரும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணணும்.
தக்ஷித் தக்ஷித்.
இந்த இப்போ எழுந்து பாரு. ஆ அம்மா.
நீ சொல்லுப்பா.
Ponniappan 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 Ponniappan.
ஆ இந்த காது.
அந்தாண்ட சொல்லு தக்ஷித்.
தக்ஷித் அதெல்லாம் மாத்திலாம் சொல்லக்கூடாது, அந்த காதுல தான் சொல்லணும்.
அதுல அதுல சொல்லுமா.
Dakshit Dakshit Dakshit.
ஆ வாங்க தாத்தா பாட்டி வாங்க, உன்னையும் கூப்பிடுவாங்க.
வால்மீகி.
ஆ ஆயிடுச்சா? ரைட், எழுந்துருங்க. வாப்பா.
பொன்னியப்பன் பொன்னியப்பன் பொன்னியப்பன்.
இந்த காது இல்லை, அந்த காது, வலது காதுல தான் சொல்லணும்.
ஆ
எங்க அந்த பாப்பா எங்க காணா?
செல்லக்குட்டி வாக்காங்க.
சந்தியாடா.
வா.
வா வா சொல்லு வா. நீ சொல்லுங்க அதான்.
வாடா. இங்க வயசானவங்க.
சதமானன் பவதாய புருஷஸ்யவேந்திரிய ஆயுஷ்யவேந்திரியே
வாங்கி பூஜை முடிச்சு
எல்லாரும் அப்படியே அரிசி கொடுத்தாங்கல்ல, அப்படியே.
இவங்களை யார் ஆசீர்வாதம் பண்றது? அம்மா அப்படி தொட்டுங்க. பிள்ளையார் இருக்கிறாருல, பிள்ளையார் தொட்டு. ஐயர் மேல தவிர அவங்க மேல போடலாம். சதமானன் சதாய புருஷஸ்யவேந்திரிய ஆயுஷ்யவேந்திரியே பிரதிதிஷ்டதி தீர்க்கமாயுஹ ஓம்.
பேர் உடைக்கட்டுமா?
ஆ நகருமா.
ஆல்ரெடி தான் உடச்சாச்சு, நீ உடைக்கிறது இப்போ. இங்க இப்படி வந்து ஏன்னா அது பாரு, டப்புன்னு கேட்கும்.
ஆ.
கிளாப்.
இதுதான் பாப்பாவோட பேர் தக்ஷித்து. எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
பாப்பாவுக்கு name வைக்கிற ஃபங்க்ஷன் வந்து அம்மா வீட்டில் தான் வந்து பண்ணாங்க. அப்போ வந்து பூஜைலாம் வந்து முடிச்சதுக்கப்புறமா வந்து வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பிரியாணிலாம் வந்து போட்டாங்க. போட்டு ஃபைனலாக வந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம்.
ஏ போதும்.
ரொம்பவே நல்லா இருந்தது டேஸ்ட்டாக. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இதான் வந்து பேர் தக்ஷித்து. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர்லாம். ரொம்ப thanks எல்லாருக்குமே. பாய்.